Hi friends, welcome to Golden House in Tamil. Vinayagar Chathurthi முன்னிட்டு நம்ம வீட்லேயும் சிறப்பாக பூஜைகள்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது நம்ம காரில் உள்ள ஒரு குட்டி Vinayagar. இதே மாதிரி பார்த்திங்கன்னா மதுர் கோயில். இந்த மதுர் கோயில் வந்து புதுசாக இப்போ எல்லாமே வந்து வேலையெல்லாம் பார்த்து சும்மா சூப்பராக ஜம்முன்னு இருக்கார் நம்ம கணபதி. இது சிவன் கோயிலாக இருந்தாலும் கணபதிக்கு இங்கே ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். இதை பற்றி நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி சதுர்த்திக்கு முன்னிட்டு நம்ம எல்லாம் கொழுக்கட்டைகள்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு ஒரு வேலைகள் மத்தியான சாப்பாடெலாம் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார், வடை, பொரியலோடு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இது சாயந்தரம் தான் சாமி கும்பிட்றதுக்கு பூரண கொழுக்கட்டை, அந்த மாதிரி கொழுக்கட்டை எல்லாமே சேர்த்து நான் வந்து சால்ட்ஸு கூட போட்டிருந்தேன் இல்லையா, அதில் உள்ள எல்லா கொழுக்கட்டையும் நல்லா சூடாக பறக்க ஆவி பறக்க ரெடி ஆகிட்டுருக்கு.
அதுக்கப்புறம் பிள்ளையார் செய்ய போகிறோம். பிள்ளையார்னு பார்த்திங்கன்னா இங்கே மஞ்சள் பிள்ளையார் தான் செய்ய போகிறோம். அதுவும் வாசனையோடு. அதுக்கு மஞ்சள் தூளும் அதே மாதிரி பன்னீர், ரோஸ் வாட்டர் சொல்லக்கூடிய அந்த பன்னீரும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு பிடிச்சு வச்சோம்னா பிள்ளையார் ரெடி. இங்கே மண்ணில் வச்ச பிள்ளையார்லாம் வந்து கிடைக்காது. அப்போது வாசனையான பிள்ளையார் வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டார்.
நம்ம வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சு அதுக்கு குங்குமம் வச்சாச்சு. அதே மாதிரி அருகம்புல்லும் பூவும் வச்சாச்சு. நம்மகிட்ட இதுதான் இருக்குது, இதுதான் இல்லை அப்படின்னு சிந்திக்கக்கூடாது. நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தாராளமாக திருப்தியாக கும்பிடணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் நாலு வகை கொழுக்கட்டை செஞ்சனால முதல் முறையாக வந்து அந்த பூரணத்தையே ஒன்றா வச்சுட்டேன் உருட்டி. இப்போ வந்து சும்மா உங்களுக்கு வச்சு காட்டுறேன். நான் பராமரித்ததை அதுக்கப்புறம் காட்டுறேன். இது அப்புறம் வந்து பிடி கொழுக்கட்டை நம்ம மனசில் வேண்டிக்கிட்டு என்ன நினச்சாலும் அது அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிடி கொழுக்கட்டை பிடிச்சி வைக்கிறது. மணி கொழுக்கட்டை போன வருஷம் காரமாக செஞ்சிருந்தோம், அந்த வருஷம் இனிப்பாகவே வச்சாச்சு. மோதகம் நம்ம அச்சு இல்லாமல் கையிலேயே சூப்பராக செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் இலை கொழுக்கட்டை தான். நான் வந்து மடக்கு கொழுக்கட்டை வந்து இலை, மஞ்சள் இலை இல்லைன்னா வந்து வாழை இலையில் செஞ்சிருவேன். அப்படி தான் எல்லா வருஷமுமே செய்கிறது. இது வந்து வெள்ளிக்கிழமை வந்து மூணாம் நாள் வருது. அன்னைக்கு கரைச்சி விட வேண்டாம். நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை அஞ்சாம் நாள் கரைச்சி விட்டுக்கலாம். கரைச்சி விடுறதுக்கு நீர்நிலைகள் இல்லை அப்படின்னா ஒரு சுத்தமான தண்ணியை பக்கெட்டில் எடுத்து நல்லா அதை வந்து மஞ்சள் பிள்ளையாராக இருக்கட்டும் மண் பிள்ளையாராக இருக்கட்டும் அதை வந்து கரைச்சி விட்டுட்டு செடிகளுக்கு கால் படாத இடமா பார்த்து விட்டுருங்க. கேரளாவில் கோயில்கள்லாம் நல்ல விசேஷமாக இருக்கும். ஆனால் வீட்டுகளில் இந்த மாதிரி பிரசாதம் செஞ்சு கும்பிடுறது வந்து நான் இதுவரையும் பார்த்ததில்லை. ஆனால் நம்ம வந்து சின்ன வயசில் பார்த்து வளர்ந்ததை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக செய்யணும் எந்த ஊரில் இருந்தாலும். ஏன்னா அப்போ தான் நம்ம அடுத்த தலைமுறைகளுக்கு இதை கொண்டு போக முடியும். அது மாதிரி எனக்கு தெரிஞ்சதை நான் எல்லாமே செஞ்சுருக்கிறேன். விசேஷம் அப்படிங்கிறதே நம்ம எல்லாரும் குடும்பமாக இருந்து சந்தோஷமாக கொண்டாடுற ஒரு விழா. அப்படி தான் எல்லா விசேஷமுமே அப்படி தான் நான் நினைக்கிறேன். அதனால் இது இல்லை அது இல்லை அப்படின்னு ஒன்று ஒன்றுக்கு இல்லாத நினச்சி நம்ம சங்கடப்படாமல் எது இருக்குதோ அதை வச்சு நம்ம திருப்தியாக சாமி கும்பிடணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி தான் நான் நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.